நினைப்பதெல்லாம் நடந்து விடாது, ஆனால் நினைக்காமல் எதுவுமே நடக்காது. மனசும் மணி பர்சும் ஒன்றுதான். சில்லறை விஷயங்களை இறக்கி வைக்கும் வரை கனமாகத்தான் இருக்கும். விதிக்கு ஏற்றாற்போல் நம்மை மாற்றிக்கொள்ளத்தான் முடியுமே தவிர விதியை மாற்ற யாராலும் முடியாது. கொஞ்சம் அனுசரித்து வாழ்வது நல்ல வாழ்க்கை. எல்லாவற்றையும் அனுசரித்து வாழ்வது நரக வாழ்க்கை. வெற்றியை யார் வேண்டுமானாலும் கொண்டாட முடியும், ஆனால் தோல்வியை வலிமையானவர்களால் மட்டுமே தாங்க முடியும். பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி நிற்போம். கோபமும் வெறுப்பும் ஒன்றையும் சாதிக்கப் போவதில்லை. கோபம் குறைகின்றது, பொறுமை அதிகரிக்கின்றது, சிரிப்பு குறைகின்றது, சிந்தனை அதிகரிக்கின்றது. நீ இளமையை கடந்து விட்டாய். பிள்ளைகளின் ஆசையை நிறைவேற்றுவது ஒரு புறம் இருந்தாலும் தன் அனுபவித்த கஷ்டங்களை தனது பிள்ளைகள் ஒருபோதும் அனுபவிக்க கூடாது என்று நினைப்பதுதான் அப்பாவின் இதயம். குடும்ப பாரத்தை சுமக்கும் ஒருவரின் அதிகபட்ச எதிர்பார்ப்பு தன் ஆசையை என்னவென்று கேட்க கூட வீட்டில் ஒருவரும் முன் வருவதில்லை என்பதே. வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். எனவே குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும் அக்கறையோடு இருந்தால் குடும்பம் ஒரு கோவிலாகும். மதிக்கும் இடத்தில் மண்டியிட கூட தயங்காதே, மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. நாம் சந்திக்கும் கஷ்டமான காலம் எல்லாம் கடுமையான காலம் என்று எண்ணாதீர்கள். அந்த காலம்தான் நம்மை கட்டமைக்கும் காலம் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். நன்றாக நினைத்து பாருங்கள். இன்று டிவியை ஓட விட்டுட்டு செல்போனை பார்த்து கொண்டிருக்கும் நாம தான் ஒரு காலத்தில் டிவியை பார்க்க வீடு வீடாய் ஓடினோம் என்பதை மறந்து விடாதீர்கள். சிரிப்புக்கும் நிம்மதிக்கும் வேறுபாடு உண்டு. சிரிப்பதைப் போல நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாக இருப்பது போல் நடிக்க முடியாது. சில நபர்களிடம் விவாதம் செய்வதை விட்டுவிடுங்கள். அவர்கள் தனக்காகத்தான் வாதிடுவார்களே தவிர நியாயம் என்ன என்பதை பார்க்க மாட்டார்கள். உன் சிந்தனைகள் தான் உன் வாழ்க்கையை உருவாக்கும். ஒவ்வொரு முடிவும் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். எளிதில் கிடைப்பது நிலைக்காது, நிலைக்கும் ஒன்று எளிதில் கிடைக்காது. நேரத்தை வீணாக்குவதை விட தவறுகளிலிருந்தும் ஏதாவது கற்றுக்கொள். சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேட தோன்றுகிறது. சில நேரம் எதற்காக இந்த உறவு என்று நினைக்க தோன்றுகிறது. அவரவர் இடத்தில், அவரவர் நிலையில், அவரவர் பார்வையில், அவரவர் கருத்து அவரவருக்கு சரியே. குத்து விளக்கு போல் பெண்ணை தேடுகிறான் ஆண். அலாவுதீன் விளக்கு போல் ஆண்களை தேடுகிறாள் பெண். புது வீடு கட்டும்போது கார் நிப்பாட்ட ஒரு இடம் ஒதுக்கும் பலருக்கும் பெத்தவங்களுக்கு என ஒரு அறை ஒதுக்க மனம் இல்லை பிள்ளைகளுக்கு.